யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு இரண்டு ஜாதகங்களை ஆய்வு செய்வோம். இரண்டு ஜாதகங்களும் ஒரே தேதி, ஒரே வருடம், டைமு தான் ஒரு 19 நிமிஷம் முன்ன பின்ன பிறந்திருக்கிறார்கள். இந்த இருவருடைய ஜாதகத்திலும் என்னென்ன வித்தியாசம் இருக்கிறது என்று முக்கியமாக திருமணத்தை பற்றி ஆய்வு செய்து தெரிந்து கொள்வோம். இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர் 15/8/1991 அன்று இரவு 1:06 சித்திரை 2ஆம் பாதம் கன்னியா ராசி ரிஷப லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இப்போ நம்ம திருமணத்தை பற்றி ஆய்வு செய்ய போறோம் இல்லையா? அப்போ ஏழாம் அதிபதி, கலஸ்தரக்காரகன், லக்னாதிபதி, இந்த மூன்றையும் பார்க்க வேண்டும் என்று நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான், இல்லைங்களா? ஏழாம் அதிபதி நான்காம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் நான்காம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார்கள். அப்ப இந்த கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்னாதிபதியும் வருகிறார், ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். அவர் நின்ற சாரம் கேதோட சாரத்தில் போய் அமர்ந்து விடுகிறார் சுக்கிரன், இல்லைங்களா? இது சிறப்பற்ற நிலைதான். இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேது உறவு முறையை நீடிக்காது, இல்லைங்களா? கேதுடைய காரகங்கள் சிதைப்பது, துண்டிப்பது, அனைத்தும் சுருக்குவது என்று சொல்வோம் இல்லையா, மிக எளிமையா. அவ்வகையிலே இந்த சுக்கிரனும் அங்கே நான்காம் பாவத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். ஆனால் ஏழு கூடியவன் கேதோட சாரத்தில் அமரவில்லை. இந்த செவ்வாய் பூர நட்சத்திரத்தில் போய் அமர்ந்து விடுகிறார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். ஆகையால் இந்த ஏழாம் இடத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு நாலாம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். செவ்வாய் கூட சுக்கிரன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும், இவர்கள் தன்னுடைய காரங்களை ஜாதகர் அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த சூரியன் எவ்வகையில் இருக்கிறாரோ அவ்வகையில தான் அந்த காரகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும். இப்ப நாம் திருமணத்திற்காகத்தான் பார்க்கிறோம் இல்லையா? அப்ப இந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன், புதன், குரு இவர்களுக்கு வீடு கொடுத்தவன் ராசி கட்டத்தின்படி பார்க்கின்ற பொழுது அந்த நான்காம் இடத்துக்கு 12ஆம் இடம், லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். ஆனால் அதே இடத்திலே இருந்திருந்தால் இவருக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆனால் அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்குரியவன் பாவக ரீதியாக நான்காம் இடத்துக்கே வந்து விடுகிறார். அப்ப நான்காம் இடத்துக்கே வந்து விட்டால் அந்த குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் அனைவருமே பலம் பொருந்தியவர்களாக மாறிவிடுகிறார்கள் இல்லைங்களா? அப்ப அந்த சூரியன் நான்காம் இடத்துல வருகின்ற போது இந்த நான்கு கிரகங்களும் பலம் அதிகமாக மாறிவிடுகிறது. இப்ப அந்த குரு யாரு அப்படின்னா 8க்கும் 11க்குடையவன். அப்ப சூரியன் நாலாம் இடத்துல இருக்கின்ற பொழுது அந்த குரு பகவான் 8க்கு சாதகமாக மாறிவிடுவார் இல்லையா? 11ஆம் இடத்துக்கு சாதகமான மாறுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்று சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் என்று சொல்லலாம் இல்லையா? ஆனால் அந்த சூரியன் பாவ ரீதியாக நான்காம் இடத்துக்கு அவருடைய வீட்டுக்கு வருகின்ற பொழுது குரு 8ஆம் இடத்துக்கு பலம் சேர்க்கின்ற வகையிலே மாறிவிடுகிறது இல்லையா? அதே போல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் நான்காம் இடத்தில் இருக்கின்ற போது பாவ ரீதியாக சூரியன் நான்காம் இடத்துக்கு வருகின்ற போது அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு உண்டான வேலைத்தான் செய்வாரே தவிர லக்னத்திற்கு உண்டான வேலையை செய்ய மாட்டார். ஏன்னா நம்ம திருமணத்துக்கு பார்க்குறோம், திருமணத்தை ஒட்டி தான் நம்ம ஆய்வு செய்யணும் இல்லையா? கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஆறாம் இடத்துக்கு தான் சாதகமா இருக்கு, ஏழாம் இடத்துக்கு சாதகமா இல்லை. குருவும் ஏழாம் இடத்துக்கு சாதகமான இடத்துல இல்லை என்பதுதான் இங்கே பொருளாகிறது. மேலும் புதன் என்று சொல்லக்கூடிய 2க்கும் 5க்கும் உடையவன் நாலாம் இடத்திலே அமர்ந்திடுகிறார். மேலும் அந்த சூரிய பகவான் பாவ ரீதியாக நான்காம் இடத்துக்கே வருகின்ற பொழுது இரண்டாம் இடத்துக்கு தான் சாதகமாக ஆகிறாரே தவிர ஐந்தாம் இடத்துக்கு சாதகமாக இல்லை என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சூரியன் இந்த நான்கு கிரகங்களுக்கும் வலிமை கொடுக்கின்ற வகையிலே பாவ ரீதியாக நான்காம் இடத்துக்கு வருகின்ற பொழுது இந்த ஏழாம் இடத்துக்கு முற்றிலுமாக ஏழாம் இடை காரகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாத வகையிலே நிகழ்கிறது இந்த ஜாதக ரீதியாக. ஆனால் சூரியன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் இந்த திருமணம் எப்பயே நடந்திருக்கும். சில பேர் கேட்கலாம், சார் ஏழாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்து திருமணம் நடக்காதா சார் அப்படின்னு கேட்கலாம். இது நல்ல நல்ல ஒரு கொஸ்டினாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சூரியன் மூன்றாம் இடத்திலே இருந்திருந்தால் எப்பயே திருமணம் நடந்திருக்கும், இதுதான் உண்மை. ஆனால் அந்த சூரியன் பாவ ரீதியாக அவருடைய வீட்டுக்கே நான்காம் இடத்துக்கே செல்கின்ற பொழுது அந்த ஏழாம் இடத்துடைய காரகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது. இதுதான் உண்மை இல்லையா? அதாவது அந்த சூரியன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் ஏழாம் இடத்துக்கு சாதகமாக மாறிவிடும். குரு 11ஆம் இடத்துக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையிலும் மாறிவிடும். சுக்கிரன் லக்னத்துக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையிலே மாறிவிடும். புதன் ஐந்தாம் இடத்துக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையிலே மாறிவிடும். இதில் உள்ள சூட்சுமத்தை நாம் நன்கு புரிந்து கொண்டால் சிறப்பான முறையிலே ஜோதிடம் சொல்லலாம். இந்த பதிவு இளநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு மிகவும் திருப்திகரமாக இருக்கும். மேலும் பயிற்சியில் அதிகப்படியான ஆய்வுகளை செய்து இது போல ஜாதகத்தில் புலமை பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த பதிவு என்று நினைக்கிறேன். மேலும் இதே டைம்ல அடுத்த ஜாதகத்தை, பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த பெண்ணும் அதே தேதி தான், 15/8/1991 1:25 பிறந்திருக்கிறார். அதே சித்திரை 2ஆம் பாதம், கன்னியா ராசி தான். ஆனால் லக்ன புள்ளி டிகிரி கொஞ்சம் மாற்றம் இருக்கிறது. லக்னம் ரோகிணி, இந்த பெண் வந்து லக்னம் ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் மாதத்தில் பிறந்திருக்கின்றது. அந்த தம்பி, அந்த ஆண் ஜாதகர் வந்து லக்னம் வந்து ரோகிணி 3ஆம் மாதத்தில் பிறந்திருக்கு. இதுதான் டிஃப்ரெண்ட்டை தவிர மற்றபடி கிரகங்கள் சாரம் எதுவும் மாறல. அதே கிரகங்கள் சாரம் அந்தந்த இடத்துல தான் இருக்கு. இந்த பெண்ணிற்கு திருமணம் குரு திசையிலே சனி புத்தியில முடிந்து விட்டது. குரு திசையில சனி புத்தியில முடிந்து விட்டது. குழந்தை பிறப்பும் நிகழ்ந்து விட்டது. இது எப்படி? லக்னம் ஒண்ணுதான், கிரகங்கள் நின்ற சாரமும் எல்லாம் ஏறத்தாழ ஒண்ணுதான், ராசி கட்டம் பார்க்கறதுக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்கு, நவாம்சம் பார்க்கறதுக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்கு. இந்த டிஃபரண்ட் கண்டுபிடிச்சு பலன் சொல்லலைன்னா இந்த ஜாதகத்துக்கும் திருமணம் நடக்காதுன்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் நிறைய தான் இருக்கிறார்கள் இல்லையா? நான் சொல்றேன்றது சில நண்பர்கள் சொல்கிறார்கள், நான் ராசி கட்டத்தையும் சாரத்தையும் வைத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி சொல்லும்போது இந்த டிஃபரெண்ட் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். இந்த பெண்ணுக்கு திருமணமாகி குழந்தை குட்டிகள்லாம் இருக்குது, இது எப்படி நடந்தது பார்ப்போம். அதாவது நான் முன்பே சொன்ன மாதிரி அதே சிம்ம ரிஷப லக்னத்துக்கு 4 குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள், மாற்றம் இல்லை ராசி கட்டத்தின்படி. ஆனால் இங்கே குருவும் 3ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். சூரியன் ராசி கட்டத்தின்படி 3லியும் பாவகப்படி 3லியும் இருக்கிறார்கள். இதுல சூரியன் பாவக மாற்றம் அடையவில்லை, 3ஆம் இடத்திலே வலிமையாக அமர்ந்து விடுகிறார். மேலும் அந்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் 5ஆம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப இந்த 7ஆம் பாவ காரகங்கள் சூரியன் வழியாக பெறுகிறது. அப்ப இந்த குரு என்ன பண்ணுவாரு? 11ஆம் இட காரங்கள் ஈஸியா கொடுத்துடுறாரு. அந்த செவ்வாய்க்கு 7ஆம் இட காரங்களை சூரியன் ஈஸியா வாங்கி கொடுத்துட்றாரு.
சுக்கிரன் பாருங்க, லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கும் இந்த சுக்கிரனுடைய காரங்களும் சூரியன் வழியாக அங்க பெற்று விடுகிறார். மிகவும் எளிமையாக இந்த மாதிரி ஆய்வு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு ஜாதகத்தையும் இந்த மாதிரி பாவக ரீதியாக பிரித்து நாம் பலன் சொல்லுகின்ற பொழுது மிக எளிமையாக சொல்லலாம். இங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 7ஆம் அதிபதி அஷ்டமாதிபதியுடன் இருந்து இருப்பதும் 6ஆம் அதிபதியுடன் இணைந்து இருப்பதும், மேலும் அந்த 4ஆம் இடம் திதி சூனியத்தால இருப்பதாலும் 7ஆம் அதிபதி திதி சூனிய ராசியில் இருப்பதனாலும் அங்கே திருமணம் நடைபெறாது என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். மேலும் இந்த இரண்டு ஜாதகத்திலையுமே வந்து இந்த அஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள், 6ஆம் அதிபதி என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அஷ்டமாதிபதி 11க்கும் வரார் என்று சொல்வது குறைவு ஜோதிடர்கள். ஏன்னா இதுல சூட்சுமம் இருக்கு. அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்திருப்பதும் 6ஆம் அதிபதியுடன் 7ஆம் அதிபதி சேர்ந்து இருப்பதும் இங்க பிரச்சனைக்குரியது என்று சொல்வார்கள். ஆனா இதுல சூட்சுமம் இருக்கு, அதை யாரும் சொல்றதில்லை. ஏன்னா இப்படி சொன்னா என்ன, 11க்கும் 8க்கும் உடையவனோட இணைந்திருப்பதும், லக்னத்திற்கும் 6க்கும் உடையவன் இணைந்திருப்பதும், 2க்கும் 5க்கும் உடையவன் இணைந்திருப்பதும் இப்படி சொல்லலாம் இல்லையா? ஆனா இந்த மாதிரி சில பேர் சொல்ல மாட்டாங்க. இதுல இது போல சொல்வது ஜோதிடர்கள் மிக குறைவு. ஆனால் இது இந்த ஒரு ஒரு இப்ப 8க்கும் 11க்கும் அதிபதியும் பெற்ற குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தா 8ஆம் இடத்துக்கு தான் சாதகம், 11ஆம் இடத்துக்கு சாதகம் இல்லை. ஆனால் வீடு கொடுத்தவன் 3ஆம் பாவத்திலே பாவ ரீதியாக மாற்றம் இல்லாம இருந்து 3லே இருந்து அந்த 3 கூடிய 3க்கு சாதகமா இருந்தா அந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு சாதகமாயிடுவாரு, 8ஆம் இடத்துக்கு சாதகமாக மாட்டாரு. அதே போல சுக்கிரனை எடுத்துக்கொள்ளலாம், புதனை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இதுல அந்த வீடு கொடுத்தவனிடம்தான் இருக்கிறது எல்லாமே. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கின்றானோ அவ்வகையிலே அந்த பலனை ஜாதகர் அனுபவிக்க முடியும் என்பதுதான் ஜோதிட விதி. இது சும்மா ஒரு சாம்பிள். அதாவது நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் பார்க்கின்ற போது இவ்வளோதான் ஃபில்டர் பண்ண முடியும். இதுக்கு மேலே ஃபில்டர் பண்ணுறதுக்கு இன்னும் வர்க்க சக்கரங்கள் நிறையா இருக்குது. இந்த வர்க்க சக்கரங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கு குருமார்கள் ரொம்ப குறைவு, அரிதாகிவிட்டார்கள். ஆனால் இதையும் தாண்டி இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 100 ஜாதகம் எடுக்கணும், 150 ஜாதகம் எடுக்கணும் அப்படின்னா கேபி ஜோதிட முறைக்கு போனால் தான் எடுக்க முடியும் இல்லைங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.